Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணிபுரியும் உமாராணி திருமண உதவித்தொகை 3000 லஞ்சம் வாங்கிய போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக கைது செய்து விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளோடு பகுதியைச் சேர்ந்த மாரிமுத்து மகன் பிரியதர்ஷன், வயது 30. இவர் 3 வருடங்களுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவி திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெறுவதற்காக கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு விண்ணப்பித்திருந்தார். இந்நிலையில் நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் நிதி பெறுவதற்காக திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வட்டார இயக்க மேலாண்மை அலுவலகத்தில் விரிவாக்க அலுவலராக பணியாற்றும் உமாராணியை தொடர்பு கொண்டபோது அவர் நிதியை தருவதற்காக ரூபாய் 6000 லஞ்சம், பிறகு ரூபாய் 3000 கொடுத்தால் தான் நிதியை ஒதுக்க முடியும் என்று கூறியதால் லஞ்சம் கொடுக்க மனம் இல்லாத பிரியதர்ஷன் திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு அலுவலகத்தில் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி நாகராஜ் தலைமையில் இன்ஸ்பெக்டர் ரூபா கீதா ராணி மற்றும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயனம் தடவிய பணத்தை கொடுத்து அனுப்பினர். இதனைத் தொடர்ந்து பிரியதர்சன் லஞ்ச பணத்தை உமாராணியிடம் கொடுக்கும்போது மாறுவேடத்தில் மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் உமாராணியை கையும் களவுமாக பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.